நெல்லை சமாதானபுரத்தில் சுபலீலா ராஜா காம்ப்ளக்ஸ் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் ராம் முத்துராம் சினிமாஸ் தொழிலதிபர் AR Kasipandian கலந்து கொண்டு திறந்து வைத்தார். மூத்த வழக்கறிஞர் SR Durairaj, Gandhimathi Devi, Muthusamy, பிரபல வழக்கறிஞர்கள் ராஜநாராயணன், நரேந்திரா, துரைராஜ், இந்திரதேவ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு அனைவருக்கும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து இந்த திறப்பு விழாவில் திமுக முன்னாள் மண்டல சேர்மனும் தச்சை பகுதி கழக செயலாளருமான தச்சை சுப்பிரமணியன், முன்னாள் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் சிவசூரிய நாராயணன், இந்நாள் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ராஜேஸ்வரன், தமிழக மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் துரைபாண்டியன், முத்துப்பாண்டி, வள்ளியூர் பிரபல வழக்கறிஞர் துரைராஜ், நெல்லை நீதிமன்ற வழக்கறிஞர் லட்சுமணன், ரமேஷ், சமூக ஆர்வலர் புல்லட் ராஜா, அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழக மாவட்ட செயலாளர் மணிப்பாண்டியன், புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக நிறுவனர் பவானி வேல்முருகன், மூத்த வழக்கறிஞர் பாலகணேசன், ராமநாதன், அரசு வழக்கறிஞர் கருணாநிதி, சங்க செயலாளர் மணிகண்டன், உதவி செயலாளர் சிதம்பரம், நூலகர் இசக்கிப்பாண்டி, தங்கதுரை, ஜபராஜ், மகேஷ்குமரன், வெற்றிச்செல்வன், திருமலை சங்கர், ஸ்பாமணி, ஸ்ரீவைகுண்டம் துரை, தாய் தமிழ் அறக்கட்டளை மணிகண்டன், ஸ்ரீவைகுண்டம் சேர்மன் பாலமுருகன், திசையன்விளை ஜேம்ஸ் மரைன் கல்லூரி அதிபர் ராஜேஷ், துரைராஜ், பொன்னுச்சாமி, பேராட்சி, செல்வராஜ் மற்றும் திரளான வழக்கறிஞர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என பலர் கலந்து கொண்டு இந்த திறப்பு விழாவினை சிறப்பித்தனர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.